ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குறது புதிய வாட்டர் டேங்க்கு, புதுசு இப்போ தான் வந்திருக்குது. உங்களுக்காக வீடியோ எடுத்து போடுறோம். டேங்க் வந்து பாருங்கள், எல்லாமே சேனல் சேஸ் தான். சேஸ் எல்லாமே புதுசு, டயர் மட்டும் பழசு. கட்டுலாம் பாருங்கள், நல்லா ஹெவியாக இருக்குது. டேங்க் வந்து 3 mm சீட்டு, Kalaai sheet. உங்களுக்கு வந்து துரு பிடிக்காது, ரொம்ப நாளைக்கு நீடிச்சு உழைக்கும். டயர் மட்டும் பழசு. டேங்க் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. டேங்கோட கெப்பாசிட்டி வந்து 6500 லிட்ரு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. புது டேங்க்கு உங்களுக்கு எடுத்துகிட்டு போனால் எந்த செலவும் இருக்காது. டயரு மட்டும் பழசு. எப்போவுமே டயர் வந்து ரன்னிங் கண்டிஷனுக்காக தான் கொடுக்குறாங்க. ஏன் நீங்கள் புதுசுன்னு சொல்லிட்டு பழைய டயர் கொடுக்குறீங்கன்னு கேட்காதீங்க. கட்டெல்லாம் நல்லா ஹெவியாக இருக்குது. சிங்கிள் டயர் தான் பாருங்கள். நல்லா குவாலிட்டியாக தான் இருக்குது. நல்லா சேனல் சேஸு நல்லா குவாலிட்டியாக கொடுக்குறோம். டேங்க் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது கால் பண்ணுங்கள். இந்த டேங்கோட ரேட்டு வந்து 1,35,000 ரூபா சொல்கிறாங்க. இந்த ஃபைனல் ரேட்டு கிடையாது, ஒரு 5 ரூபா முன்ன பின்ன பண்ணலாம். ஆல்ரெடி கொடுத்ததெல்லாம் 40 ரூபா சொல்லிச்சு. இப்போ டேங்க்கு அதிகமாக மூவிங்கில் இருக்குது. இப்போ எதுவும் ஸ்டாக் எதுவும் டேங்க் இல்லை, இப்போ தான் வந்திருக்குது. முதல்ல வரவங்க நேரில் வந்து பார்த்து டேங்க் எடுத்துக்கலாம். டேங்க் மேலே பார்த்துக்கலாம் பாருங்கள், உள்ளெல்லாம் பாருங்கள். டேங்க் மேல் சைடெல்லாம் பார்த்துக்கோங்க. புது டேங்க்கு, நேரில் வந்து பாருங்கள். வேறு ஏதாவது குவாலிட்டியில் நல்லா வேறு கெப்பாசிட்டியில் வேணும் அப்படின்னா முன்னாடியே வந்து அட்வான்ஸ் பண்ணி கொடுத்தா நாங்கள் ஒரு வாரத்தில் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம். ஒரு 7000 லிட்டரு 8000 லிட்டரு வேணும், கொஞ்சம் ஹெவியாக வேணும் அப்படின்னாலும் அதுக்கு தகுந்த ரேட்டு. டபுள் வீலு வேணும் அப்படின்னா இதே டேங்க்குக்கு நாங்கள் டபுள் வீலு பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கு ஒரு 20,000 ரூபாய் சேர்ந்தாகும். டபுள் ஆக்சல் டபுள் டயர் போட்டு கொடுத்துருவோம். இருக்கிற கண்டிஷனுக்கு 1,35,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன பேசி ஒரு 5 ரூபாய்க்கு முன்ன பின்ன எடுக்கலாம். Water tank இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். Water tank வந்து முழுக்க முழுக்க Kalaai sheet, 3 mm சீட்டு, கட்டு நல்லா ஹெவியாக இருக்குது. சேனல் சேஸு, பழைய டயரு, டேங்க் வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்குது. Water tank வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Water tank வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.